கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பதினான்காவது புத்தக திருவிழா துவங்கியது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இதனை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பெற்றுக்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து ஓசூரில் பதினான்காவது புத்தக திருவிழாவினை துவக்கியது. தனியார் அரங்கில் துவங்கி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரை பதினோரு நாட்கள் நடைபெறும் இந்த புத்தக திருவிழா கண்காட்சியில் ஏராளமான எழுத்தாளர்களின் படைப்புகள் அடங்கிய புத்தகங்கள் விற்பனைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நூத்தி பத்து அரங்குகள் அமைக்கப்பட்டு கோடிக்கணக்கான புத்தகங்கள் மற்றும் லட்சம் கணக்கான வாசகர்களின் பங்கேற்பு என பிரம்மாண்டமான புத்தக திருவிழாவை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். பின்னர் அரங்கத்தில் வைக்கப்பட்டுள்ள புத்தகங்களை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் பார்வையிட்டு முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த முதல் விற்பனையை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஆட்சியரிடம் இருந்து பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து முன்னதாக புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்த மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைவரையும் வரவேற்கும் விதமாக நடைபெற்ற பெண்களின் பரத நடன நிகழ்ச்சி அனைவரையும் கவர்ந்தது. பொதுமக்கள் மட்டுமின்றி பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் அனைவரும் கண்டிப்பாக இந்த புத்தக திருவிழா கண்காட்சிக்கு வந்திருந்து நல்ல புத்தகங்களை வாங்கி வாசித்து அவர்களின் அறிவாற்றலை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
நிகழ்ச்சியும் புத்தக திருவிழா அடுத்தபடியாக
பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த காலேஜ் எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய சென்ட் ஜான்ஸ் அந்த மாஸ்காட் இருந்துச்சு. நான் கரெக்டாக
செஞ்சு நம்மளுடைய உற்சாகமான கரவொலி.
என்ன சொல்வாங்கன்னா, வரலாற்றை மறந்த ஒரு சமூகம் என்பது வருங்காலத்தில் வரலாற்றை படைப்பதற்கான தகுதியையும் தன்மையையும் இழந்து விடுகிறது என்று சொல்வார்கள். இந்த புத்தக திருவிழாவில் எத்தனை பார்வையாளர்கள் வந்து எத்தனை புத்தகங்களை வாங்குகிறார்களோ அதற்கு ஏற்றபோல் அந்த சமூக வளர்ச்சியும் இருக்கும் என்பதை வந்து ஆணித்தரமாக நம்புவேன் நான். மா புத்தக திருவிழாவை ஆரம்பித்தோம். உள்ளபடியே மிக்க மகிழ்ச்சி.
நண்பர்களே, வருக வருக என வரவேற்கிறோம். இன்னும் சில மணி துளிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களுடைய தொடக்க விழா நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பணம் அவர்கிட்ட கொடுங்க, பணம் அவர்கிட்ட, புக் அவருக்கு கொடுக்காங்க. கொடுங்க. ஒரு புக் முதல்ல, ஒரு புக் கொடுங்க, அப்புறம் ஐநூறு ரூபாய்க்கு பில்லு போட்டு கொடுங்க. அப்புறம் பில்லு போட்டு பில் போட்டு டென் பர்சன்ட்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.